Welcome everyone. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோடை காலத்தில் வீட்டில் எந்த குழாயை திறந்தாலும் தண்ணீர் 100 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே தான் வருது. அவசரத்துக்கு கூட பாத்ரூமை பயன்படுத்த முடியலைங்க. கொதிக்கும் நீரை எந்த வகையில் தான் பயன்படுத்த முடியும்? இப்படி கோடைகால பிரச்சனைகளில் இது மிகப்பெரிய பிரச்சனைங்க. இதற்கு காரணம் மொட்டை மாடியில் உச்சி வெயிலில் இருக்கும் இந்த தண்ணீர் தொட்டி ஹீட் ஆறுதுறாங்க. இதற்கு வேற வழியே இல்லையா என புலம்பும் உங்கள் குரலுக்காகவே இந்த வீடியோ. ஆமாங்க, சூரிய வெப்பத்தில் தண்ணீர் தொட்டி ஹீட் ஆகிட்டு இருக்கு. இதை குளிர்ச்சி பண்ண முடியுமா, குளிர்ச்சியாக்க முடியுமா என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கூட போகலாம். அதுக்கு முதல் ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா, தண்ணீர் தொட்டியை மூடி வைக்கணுங்க. சூரிய ஒளி தொட்டியில் படாதவாறு பார்த்து கொள்ளணுங்க, இல்லாட்டி மாற்றி அமைக்கணுங்க. தொட்டியை பொருத்தும் போதே இதை நம்ம சிந்தித்து செயல்படணும். தொட்டியை சுற்றிலும் சுவர் எழுப்பி மூடிட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம். இல்லைங்க, செவரெல்லாம் இந்த காலத்தில் திருப்பிலாம் கட்டுற காசு இல்லை, மணல் விலை வேற ரொம்ப கூடிட்டு இருக்கு அப்படின்னா ரெண்டாவது ஒரு வழி இருக்குது. அது என்ன வழின்னா, தொட்டியை மூடுவதற்கென்று தார்பாய் இருக்குங்க. அதை நீங்கள் அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணி இந்த தொட்டியை மூடி வைக்கணும். அதுவும் இல்லையா, தொட்டியை கோணி பை இருக்குல்லங்க, அது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து தச்சிருங்க. தச்சிட்டு இந்த தொட்டியை மூடி வைங்க. இதனால் சூரிய ஒளி நேரடியாக அந்த தொட்டி மேலே படுறது தடுக்கலாம். தண்ணீர் ஓரளவுக்கு சூடாவதை கொஞ்சம் குறைக்கலாம். இன்னொரு வழி இருக்குங்க. தொட்டியை சுற்றிலும் சுண்ணாம்பு அல்லது களிமண் பயன்படுத்தி சுற்றிலும் சுவர் எழுப்பினால் தொட்டி சூடாவதை தடுக்கலாம். ஓகேங்களா? இன்னொரு வழி இருக்கு. தொட்டியை வைப்பதற்கு முன் இதன் அடியில் மணல் நிரப்பி அதன் மேல் தொட்டியை வைத்தால் ஓரளவுக்கு குளிர்ந்த நீர் கிடைக்கும். ஓகேங்களா? இன்னொரு வழி கூட இருக்குங்க. கருப்பு நிற தொட்டியை பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்க. ஆனால் கருப்பு நிறம் வந்து சூரிய ஒளி நல்லா அப்சர்வ் பண்ணும். உள்ளக்க தொட்டிக்குள்ளே உப்பு நிறையா சேரும். அதனால் வெள்ளை நிற தொட்டியை வாங்கி பயன்படுத்துங்க. வெள்ளை நிறம் சூரிய ஒளியை அப்சர்வ் பண்ணாது, அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணி விட்டுரும். அதனால் தண்ணீர் எப்போ கொஞ்சம் தண்ணீர் குளிர்ச்சியாகவே இருக்கும். ஓகேங்களா? இல்லைங்க, நான் கரை தொட்டி வாங்கிட்டேன், இனிமேல் அதை கொடுத்து நான் வெள்ளை தொட்டி வாங்க விருப்பம் இல்லை அப்படின்னா உங்களுக்காண்டி இன்னொரு வழி கூட இருக்குது. கடையில் வெள்ளை பெயிண்ட் இருக்கான் தண்ணி தொட்டிக்கு அடிக்கிற மணிக்கு, அதை வாங்கி தொட்டியில் அடிச்சு விட்ருங்க. ஓகேங்களா? இப்படி வெள்ளை பூச்சி நீங்கள் அடிச்சிட்டிங்க அப்படின்னா சூரிய ஒளி நேரடியாக உங்கள் தொட்டியில் படாது. கூடுதலாக இந்த வெள்ளை நிறம் காரணமாக வெப்பம் மிகவும் குறைவாகவே இருக்கும். ஓகேங்களா? முதல்ல அதை வாங்கி அடிங்க அந்த பெயிண்டை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you.